அனைவருக்கு வணக்கம். Nee Naan Kadhal new promo. Raghav அவங்களுடைய ஃப்ரெண்டு கிட்ட டே இது மாதிரி தான் வந்து நான் அபிக்கு வந்து வேலன்ஸ் டே அப்போ வந்து சர்ப்ரைஸ் பண்ணணுன்றாங்க. என்னடா என்ன நீ ரொம்ப மாறிட்டு வர டே, வர வர எனக்கு அபியை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குடா, அபியை வந்து அந்த அளவுக்கு காதலிக்கிற டே, அப்போ உன்னுடைய காதல் வந்து எல்லாம் ஓகே அப்படின்றாங்க. ஆமாடா சீக்கிரமாகவே வந்து நான் அவளை எந்த அளவுக்கு நேசிக்கிறேன்றதை புரிய வைக்கணும் டே, அதெல்லாம் தாராளமாக நீ சொல்லிடுவிடான்றாங்க. ஏன்னா நீ எப்படிப்பட்ட பையன் எங்களுக்கு தெரியாத, காலேஜில் என்ன நம்ம வேலை பண்ணியிருக்கன்றாங்க, நீ என்ன லவ் சொல்கிறதுக்கு தயங்குறியான்றாங்க. டே என்ன இருந்தாலும் கொஞ்சம் தயங்குவாங்களடா எல்லாரும், அது மாதிரி தான்றாங்க. டேய் தயங்கவே கூடாதுடா, ஏன்னா நீ தயங்குற பையனே இல்லையா அப்படின்றால செம கியூட்டா கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் சிரிச்சிட்டு இருப்பாங்க. அபி வராங்க, என்னென்ன என்ன பயங்கரமா சிரிப்பு சத்தம் கேட்குதுன்றாங்க. அதுவாம்மா உன் புருஷன் அந்த அளவுக்கு நடிக்கிறான், என்னது நடிக்கிறாரா? அதுக்கப்புறமா ராகவ் டே அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லையா அப்படின்றாங்க. இல்லை அவர் எதுவும் நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. இங்கே இவங்க அப்பப்போ க்யூட்டாக ஹாப்பினஸாக இருக்கிறதெல்லாம் முரளிகிருஷ்ணா பார்த்துட்டு இல்லை ஏதோ தப்பாக இருக்கு, அந்த ராகவ் வர வர ரொம்பவே மாறிட்டு வரான், அவனோட நடவடிக்கை இதெல்லாம் பார்த்தா ரொம்ப வித்தியாசமா இருக்கு, என்னவா இருக்கும் ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு குழப்பமா இருக்காங்க. ஒருவேளை அந்த ராகவ் அபியை காதலிக்க ஆரம்பிச்சிட்டானோ, அப்படி மட்டும் நடக்கவே கூடாது, நான் நடக்கவும் விட மாட்டேன் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி ரொம்பவே கோவமா இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.